Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. CSK versus GT இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். குறிப்பா இந்த டீமுக்கு எது சாதகம், அந்த டீமுக்கு எது சாதகம், ரெண்டு அணிகளுக்கு இடையில இருக்க மியூச்சுவலான பாதகங்கள் என்னென்ன, எல்லாத்த பத்தி பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஷேன் வாட்சன், இந்த மனுஷனை மறக்க முடியுமா? ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கால் முட்டியில ரத்தம் வர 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 நமக்காக களத்திலேயே நின்று அவ்வளோ போராடி இருப்பார். லிட்ரலாக நம்ம கப்பை அடிச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் ட்விஸ்ட் அரங்கேறும், பேட் லக். அப்புறம் என்னாச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அவரோட அந்த இன்னிங்ஸை csk ஃபேன்ஸ் மறக்கவே மாட்டாங்க. csk அணியோட முன்னாள் ஜாம்பவான் ஷேன் வாட்சன் அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, csk இந்த முறை சாம்பியன் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை, என்னோட உள் மனசு அதை தான் சொல்லுது மனசு. ஆனால் என்னோட மூளை என்ன சொல்லுது, csk வை விட ஜிடி ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக இருக்கு, ஸோ அவங்களுக்கு தான் இந்த வாட்டி கப்பு போகும் போல இருக்கு அப்படின்னு என் மூளை சொல்லுது. ஸோ என்னோட தனிப்பட்ட ஆசனம்னு இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக இந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி பார்த்தா ஜிடியோட கை ஓங்கி இருக்க மாதிரி இருக்குன்னு ஷேன் வாட்சன் அவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று தரமான பவுலர்ஸ் இருக்காங்களே, ஆக்சுவலாக இந்த பர்பிள் கேப் இருக்கு பாருங்க, அதிகமாக விக்கெட்ஸ் எடுத்த வீரருக்கு கொடுக்கப்படுற கேப்பு. அந்த போட்டியில இந்த மூணு பேரும் தான் நீக்கமர நிறைஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் முகமது ஷமி, இன்னொரு பக்கம் Rashid கான், இன்னொரு பக்கம் நம்ம மோகித் சர்மா. இந்த மூன்று வீரர்களுமே குஜராத் டீம்ல இருக்காங்க. பர்பிள் கேப் ஓகேவா, அந்த ரேஸ்ல இந்த ஐபிஎல் இருக்க 10 அணிகளை சேர்ந்த பவுலர்களுக்கு இடையில அவ்வளோ பெரிய போட்டி நடக்கும். ஆனா நாங்க தான்ப்பா பெஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி அந்த பட்டியலில் டாப் 3ல இவங்க இருக்காங்கன்னா இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குஜராத் அணி எந்த அளவுக்கு பவுலிங்ல பர்ஃபெக்டான அணியா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த மூணு பேரையும் நம்ம csk பேட்டர்ஸ் இன்னைக்கு நடக்க போற ஃபைனல்ஸ்ல நடந்துச்சுன்னா, ஏன்னா மழை வராமல் இருக்கணும், அந்த ஃபைனல்ஸ்ல எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்றதான் மிகப்பெரிய கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு.
தரமான பவுலர்ஸை சமாளிக்க நம்ம கிட்ட பேட்டர்ஸ் இல்லையான்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. நம்ம ஓப்பனிங் பேட்டர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலே இருக்காங்க. பட் ஃபைனல்ஸ் எப்படி வேணாலும் களம் மாறலாம். மழை வேற பெஞ்சிருக்கு, அந்த சர்ஃபேஸ் பிச் எப்படி இருக்கு, இது எல்லாமே இந்த பவுலிங் பேட்டிங்ல ஒரு பெரிய ரோலே ப்ளே பண்ணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த 3 பேரை நாம் எப்படி சமாளிக்க போறோம்னு சொல்லிட்டு. அடுத்ததான் நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி இருக்குல்லங்க, அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. சர்க்காசமான ஒரு ட்வீட் தான், csk ரசிகர்கள் வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி ஒரு ட்வீட் தான். ஆக்சுவலாக இது அவங்க நேற்று மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டிருந்தாங்க. இந்த மழைலாம் பெஞ்சிட்டு இருந்தால அந்த டைம்ல போட்டிருந்தாங்க. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, final league match plus rain is equal to Shubman Gill century, qualifier second match plus rain is equal to Shubman Gill century, final plus rain is equal to, புரியுதா? ஸோ எப்பப்பெல்லாம் முக்கியமான மேட்ச்ல மழை பெய்யுதோ அப்பெல்லாம் சுப்மன் கில் செஞ்சுரி போட்டுறாப்புல. ஃபைனல்ஸு அதி முக்கியமான மேட்ச், இதுலயே மழை அப்படின்னா சுப்மன் கில் இந்த வாட்டியே செஞ்சுரி அடிப்பார்ப்பா csk எதிராக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க இதை சொல்றதை மிகைப்படுத்தி சொல்றாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. எதிரணி வீரர்களோட திறமையை நம்ம பாராட்டியே தீரணும். அதுவும் ஜிடியில் இருக்க முக்கியமான ஸ்டார் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் தான். என்ன பொழந்துகிட்டு இருக்கார் ரீசெண்ட் டைமா. இந்திய கிரிக்கெட் அணியோட மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் உருவாகிட்டாருன்னா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். கோட் இருக்கார்ல நம்ம விராட் கோலி அவர்கள், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அவரு ஸ்டார் is பார்ன்னு சொல்லியிருக்காரு சுப்மன் கில்லோட இன்னிங்ஸை பார்த்து. அப்படி பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட கில்லோட விக்கெட்டை நாம இந்த ஃபைனல்ஸ்ல பவர் பிளேலயே தூக்கணும். அப்படி தூக்கினா மட்டும்தான் நமக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசம். ஏன்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் கில்லை நம்ம விக்கெட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப பெரிய டாஸ்க்ன்றது இருக்காது. ஏன்னா இந்த மனுஷன் நின்ட்டாப்லனா அடி உரிச்சு எடுத்துடுறாரு. எம்ஐக்கு எதிரான மேட்சே அதுக்கு ஆகச்சிறந்த சான்று. அதுல டிம் டேவிட் ஒரே ஒரு தப்பு பண்ணியிருப்பாருங்க. ஆரம்பத்துல ஒரு சொற்ப ரன்கள் இருக்கும் போது ஒரு கேட்ச் கொடுத்துருப்பாப்ல, அதை டிம் டேவிட் மிஸ் பண்ணியிருப்பாரு. அவ்வளவுதான். மேட்ச் முடிகிற வரைக்கும் கேமராமேன் முழுக்க முழுக்க ஃபோக்கஸை டேவிட் மூஞ்சி மேலே தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் அடிச்ச அடி அப்படி சிக்ஸர் சிக்ஸா பந்து போயிட்டு இருக்கவே டேவிட் ஃபீல் பண்ணிட்டே இருந்தாரு, அந்த ஒரு கேட்சை பிடிச்சிருக்கலாமோ பிடிச்சிருக்கலாமோ பிடிச்சிருக்கலாமோன்னு. அதே போல ஒரு சினாரியோ csk பக்கம் வந்துடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு சீசன்ல அதிகப்படியாக கேட்சஸை விட்ட வீரர்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டா அதுல csk வீரர்கள் நீக்கமர நிறைஞ்சிருப்பாங்க. இந்த வாட்டியும் தீக்ஷானா எப்படி கேட்ச் எல்லாம் ட்ரை பண்ணாப்ல, ஏதோ ஒரு பந்தை அவரை பிடிச்சிட்டு இருக்கோம், அது கேட்சா மாறும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த csk ல இவரு கொடுக்குற கேட்சோ இல்லை மற்ற வீரர்கள் கொடுக்குற கேட்சஸ் நம்ம வீரர்கள் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். கேட்சஸ் வின்ஸ் மேட்சஸ், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ கில்லுக்கு இந்த மேட்ச்ல லைஃப் கொடுக்கவே கூடாதுங்க. அப்படி ஒன்ஸ் கொடுத்துட்டோம் நம்ம லைஃப் எடுத்துருவாரு. அந்த பக்கம் கில்லுனா இந்த பக்கம் தில்லா நம்ம ரிதுராஜ் csk வோட ஒன் ஆஃப் the best ஓப்பனரா இப்போ வரைக்கும் வளம் வந்துகிட்டு இருக்காரு. ருத்ராஜ் விக்கெட்டை ஆரம்பத்தில் தூக்கணும் அப்படின்றதான் ஜிடி பவுலர்ஸோட பிரதான நோக்கமாக இருக்கும். நாம எப்படி கில்லுக்காக ஸ்கெட்ச் போடுவோமோ அதே போல ருத்ராஜுக்காக தனி ஸ்கெட்சை ஜிடி கண்டிப்பா போடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி 2 மேட்ச் நடந்திருக்குல்ல இந்த டோர்னமெண்ட்ல csk vs gt கடையில, அதுல கில்லோட பேட்டிங் திறன் நம்ம csk பவுலர்ஸ்க்கு எதிராக பெருசா இருந்ததை விட ருத்ராஜோட பேட்டிங் திறன் தான் ஜிடியோட பவுலர்ஸ்க்கு எதிராக பெருசா இருந்திருக்கு.
ஸோ அவர் நம்மளுக்கு எதிராக நல்லா ஆடுறதை விட இவர் அவங்களுக்கு எதிராக ரொம்ப நல்லாவே ஆடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் சொல்றேன், ஜிடி பவுலர்ஸோட சிம்ம சொப்பனமா நம்ம தலைவர் இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாமல் முக்கியமான போட்டிகளில் ருத்ராஜ் நங்கூரம் போட்டாம நின்று ஆடுவார். ஸோ இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் நடக்குது அப்படின்னா, மழை பெய்யாமல் நடக்குது அப்படின்னா இவரோட பெஸ்ட் ஓப்பனிங் இன்னிங்க நம்மளால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்தது டேவிட் மில்லர், கில்லர் மில்லர். இந்த மனுஷன் இன்னும் பெருசாக ஃபார்முக்கு வரல, வந்துட்டாரு. கில்லோட இன்னிங்ஸ் இருக்குல்ல, அதை ரெட்டிப்பு மடங்கா ஸ்பீடில் பார்த்தா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட பேட்டிங்கை கொடுக்க வல்லவர். ஜிடியோட மிடில் ஆர்டரோட முதுகலமாக இருந்துட்டு இருக்கிறது மில்லர் தான். இந்த மில்லர் இப்போ வரைக்கும் பெருசாக ஃபார்முக்கு வரல, ஆனால் திடீர்னு csk உடனான இந்த ஃபைனல் மேட்ச்ல ஃபார்முல வந்துட்டாரு. சரியான பொல பொல பொலன்னு பொழந்து எடுப்பாருங்க. அப்பேற்பட்ட கேப்பபிலிட்டி இவருக்கு இருக்கு. கில்லோட விக்கெட்டே தூக்கிட்டுமே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்லெஸ்ஸாக விளையாட ஆரம்பிச்சோன்னா இந்த மனுஷன் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஸோ இவரோட விக்கெட்டை எடுக்கிறதும் csk பவுலர்ஸ்க்கு முக்கியமான விஷயமா இருக்கும். அடுத்தபடியாக நம்ம ஜட்டு. இந்த பேட்டர், பவுலர், ஃபீல்டர் இதில் பெஸ்ட்டு அதில் பெஸ்ட்டு இப்படி தனித்தனியாக ஒவ்வொருத்தரை பற்றியும் பேசுவோம். ஆனால் ஜட்டுவை பற்றி பேசும்போது மட்டும் உலகத்தோட தலை சிறந்த ஆல்ரவுண்டருங்க. பேட்டிங்காக இருக்கட்டும், தலைவன் பின்னாடி வந்தா அப்படின்னா 2 சிக்ஸாச்சும் அடிச்சுட்டு போவாப்ல. பவுலிங் வராரா, முக்கியமான குரூஷியலான நேரத்தில் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்துருவாரு. ஃபீல்டிங் நான் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், மனுஷன் எப்பேற்பட்ட ஃபீல்டர்னு சொல்லிட்டு. அந்த அயன் ஹேண்ட்ஸ் இருக்குல்ல, அது எப்பவுமே இந்த மனுஷன் சொந்தக்காரர் தான். அப்பேற்பட்ட ஜட்டுவை இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு பாருங்க, பவுலிங் பேட்டிங், இது ரெண்டுத்துல திறம்பட எதிர்கொள்ளணும் அப்படின்றதான் ஜிடியோட எல்லா வீரர்களுக்கும் ஒரு பெரிய கனவா இருக்கும். நம்ம ஜட்டு மட்டும் இந்த மேட்ச்ல நான் சொன்ன அந்த 3 விஷயங்களும் சோபிச்சிட்டார் அப்படின்னா, அகைன் சோபிச்சிட்டார் அப்படின்னா csk இந்த வாட்டி கண்டிப்பா கப் அடிக்கும். அப்பேற்பட்ட முழுமையான திறன் அந்த மனுஷன் கையில இருக்க தான் செய்யுது. அடுத்தபடியா Rashid, இவரையும் சாதாரணமா மதிப்பிட்ட முடியாதுங்க. ஞாபகம் இருக்குமே, 10 சிக்ஸரு என்ன அடி அடிச்சாரு, அது அவ்வளோ பெரிய டீமுக்கு எதிராக. அப்பேற்பட்ட Rashid கடைசி நேரத்துல இந்த ஜிடி மட்டும் ஒரு வேளை சேஸ் பண்ண வராங்கன்னா கடைசி நேரத்தில் அந்த டீமுக்காக இறங்கி ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற மேட்சை அந்த டீமுக்காக ஜெயிச்சு கொடுத்துருவாரு. அப்பேற்பட்ட பேட்டர். பவுலிங்லேயும் அதே தான், இந்த விக்கெட்டை தூக்கவே முடியலப்பா, நல்லா அப்படி ஸ்டாண்ட் பண்ணி நின்று விளையாடிட்டே இருக்காருப்பா அப்படின்னு ஜிடி கேப்டன் நினைக்கிறப்பெல்லாம் Rashid கிட்ட பாலை கொடுத்து வந்து போடு ரசான்றுவாரு. உள்ள வருவாரு, விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு அவர் பாண்டு சைலண்டா போயிடுவார். நமக்கு எப்படி ஜடேஜாவோ அதே போல அந்த பக்கம் இவர் இருக்கார். இவர் மேல ஹர்திக் பாண்டியாக்கு எந்த அளவு நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி போட்டியில பார்த்திருப்பீங்க, நம்ம டேவிட் மில்லர் இருக்கார்ல, அவருக்கு முன்னாடியே Rashid இறக்கி விட்டுருப்பாரு. ஸோ அந்த டீமோட முக்கியமான பில்லரா இவரே நம்ம பார்க்கலாம். அதனால தான் சொல்றேன், Rashid கானை நம்ம csk பிளேயர்ஸ்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இந்த மனுஷன் பேட்டிங் ஆடும்போதும் சரி, பவுலிங் போடும்போதும் சரி. இறுதியில நம்ம dhoni தலைவன், இவர் உலகத்தோட சிறந்த ஃபினிஷர்னு நான் மட்டும் சொல்லலை, கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அதை தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த மனுஷனுக்கு இவ்வளோ கூட்டம் இந்தியா முழுக்கவே எந்த கிரவுண்ட்ல நடந்தாலுமே அங்கே எல்லா கூட்டம் போய் நிற்குதுன்னா அது என்ன காரணம்? CSKன்ற ஒரு அணி சார்ந்த மட்டும் ரசிகர்களுக்கு இருக்க ஈர்ப்பு கிடையாது. இந்திய அணிக்காக இந்த மனுஷன் பண்ணியிருக்க வேலைகள், உலக கோப்பையை அடிச்சு கொடுத்த கேப்டன் நமக்கு சும்மாவா? எவ்வளோ டோர்னமெண்ட்ஸ்ல இந்தியா தலை நிமிரத்துக்கு பிரதான காரணமா இருந்த கேப்டன். அப்போ ஒரு சேர்த்து வச்சிருந்த ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அது இப்போ அப்படியே CSKவோட ஃபேன் பேஸா மாறி இருக்கு. இதனாலதான் இந்தியாவில எந்த கிரவுண்ட்ல மேட்ச் நடந்தாலும் அதை நம்ம ஹோம் கிரவுண்ட் மாதிரி பார்க்குற ஃபீல் அங்க இருக்க ஃபேன்ஸ் கொடுத்துட்றாங்க.
அப்பேற்பட்ட dhoni இன்னும் நல்ல ஃபினிஷராக தான் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த IPL டோர்னமெண்ட்ல அந்த மனுஷன் அடிச்ச சிக்ஸர்ஸ்லாம் இன்னும் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும். இந்த ஜியோ சினிமால மேட்ச் பார்த்துட்டு இருப்ப பார்த்தீங்கன்னா இந்த வியூஸ் அப்படின்றது 1.8 crore 2 crore அது போல இருக்கும். dhoni அப்படி பேட் எடுத்துட்டு உள்ள என்ட்ரி ஆயிட்டார் அப்படின்ற விஷயம் வெளியே பரவனா போதும், அது அப்படியே 2 crore வியூவர்ஷிப்பாக மாறும், 2.1 crore கூட தாண்டி போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு தன்னை இன்னொரு பெஸ்ட் ஃபினிஷராக தான் dhoni அவர்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட dhoni அவர்கள் சேஸ் பண்ணி நம்ம csk team chase பண்ணி அதுல கடைசியா களமிறங்கி இத்தனை கம்மியான பந்துகளை இவ்வளோ ரன்ஸ் தேவைன்ற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதையும் நல்லா தான் ஹேண்டில் பண்ணுவார். இதை நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும் இல்லை, பல போட்டிகள் இதுக்காக சிறந்த சான்று. ஸோ ஹார்திக் பாண்டியா இவர் களத்துல இருக்கும்போது, dhoni களத்துல இருக்கும்போது அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க போது, இவரோட ஸ்ட்ராட்டஜியை மீறின ஸ்ட்ராட்டஜியா ஹார்திக் இருக்க போதா இல்லையன்றது கேம் சேஞ்சரான dhoni அவங்க ஃபேஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ தலையோட ஒரு பெஸ்ட் இன்னிங் இந்த மேட்ச்ல நம்ம பார்க்க நேரிட்டா இதை விட பெரிய கொடுப்பை நம்மளுக்கு வேற என்ன இருக்க போகுது. அடுத்து நம்ம சிவம் தூபே சிக்ஸர் மிஷினுங்க. சிக்ஸ் அடிக்கிறதுக்காகவே நேர்ந்து விடப்பட்ட ஒரு பிளேயர்னா தூபேயை சொல்லலாம். வந்தா அந்த டொக்கு டொக்குலாம் கிடையாது, தூக்கி விடு, இந்த கிரவுண்ட்லேயே லாங்கஸ்ட் ரீஜன், அந்த பக்கம் ஒரு சிக்ஸ், இந்த பக்கம் லாங்கஸ்டா, அப்ப இந்த பக்கம் வச்சு எது ஒரு சிக்ஸ்னு இந்த பவுண்டரி லைனை ஃபீல்டர்ஸ்க்கும் பவுலர்ஸ்க்கும் சுத்தி காட்டுற வேலையை ஒரு ஒரு மேட்ச்லும் தூபே பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடந்த மேட்ச் தெரியும் பெருசா சோபிக்க முடியல. ஆனா அதுக்கு முன்னாடி இவர் அடிச்ச அடி இருக்கே, இவர் பேட்டிங் களமிறங்க வந்துட்டாலே இந்த எதிர் அணியினர் இருக்காங்களே அவங்க ஃபீல்டர்ஸ் அப்படியே பவுண்டரி பக்கமா ஒதுக்கி விட்டுருவாங்க, நீ அங்க போ இங்க போன்னு சொல்லிட்டு. தன்னை இந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்காரு சிவம் தூபே. என்ன வரைக்கும் இருக்க பெரிய மைனஸ் பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட் பவுன்சர் இருக்குல்ல, அதை நம்மளால கேட்ச் கொடுத்துருவாப்புல அதிகமா. நிறைய முறை ஒருத்தனோட விக்கெட்டை பறி கொடுக்க அந்த பால் தான் ஒரு அடிப்படை காரணமா அமைஞ்சிருக்கு. நமக்கே இவ்வளவு தெரியுதுன்னா ஜிடியோட பவுலர்ஸ் இவரை பத்தி ஃபுல்லா அனலைஸ் பண்ணாம இருந்திருப்பாங்க. பார்க்கலாம் இந்த மேட்ச்ல ஒரு ஷார்ட் பவுன்சர் போடப்படுது அப்படின்னா தூபே ஆடுறப்ப தூபே அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு, வழக்கம் போல அவுட் ஆயிட போறாரா இல்ல அதுவும் சிக்ஸரா போக போதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இவரும் இப்ப தீவிரமான நெட் பிராக்டிஸ்ல ஈடுபட்டு இருக்காருங்க, அதனால தான் சொல்றேன். ஸோ நம்ம தூபே விக்கெட்டையும் முடிஞ்ச அளவு சீக்கிரமா காலி பண்ணிடும் அப்படின்றதுல குஜராத் டைட்டன்ஸ் பவுலர்ஸ் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. ஏன்னா தூபே நிக்க விட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டு பேரும் அடிக்க வேண்டிய ஸ்கோரை ஒரே ஆளா ஸ்ட்ரைக் ரேட் நல்லா மேல வச்சு அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அடுத்து நம்ம ஹார்திக் பாண்டியா, இந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஆக்சுவலாக நான் மிஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் ரீசெண்டாக கண்ணில் மாட்டுச்சு. ஒரு பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரஷீத் கானு நூர் ரெண்டு பேருமே பேசுவாங்க, இப்படி போடு அப்படி போடுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்ற மாதிரி இருக்கும். அப்ப கேப்டன் ஹார்திக் பாண்டியா இந்தியன்ல அவர் நடுவில் நின்று முழிச்சுக்கிட்டு இருப்பாரு, என்னடா பேசுறீங்க ஒண்ணுமே புரியல எனக்கு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா சார் அதே சொன்னா போல அதே போட்டு போ அப்படின்ட்டு ஒரு விரக்தியில போற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. ஹார்திக் ஒரு களத்துல இருக்கும்போது எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு இருப்பாரு, எந்த அளவுக்கு அந்த டீமை டென்ஷனுக்கே உட்படுத்தாம அப்படியே கொண்டு போயிட்டு இருப்பாரு அப்படின்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு ஆகச்சிறந்த சான்றா இருந்துச்சு. இது ஒரு சினாரியோ இருக்குல்ல, ரெண்டு ஆப்கன்ஸ்க்கு மத்தியில ஒரு இந்தியன் மாட்டிக்கிட்டு தவிச்ச சினாரியோ. இதே போல இந்த மேட்ச்ல நடக்கும்னு எதிர்பார்க்கிற ஹார்திக் ஃபேன்ஸ்லாம் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனா இந்த மேட்ச்ல தோனியோட கேப்டன்சியவும் தாண்டி GT win பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பிரதான காரணமா ஹார்திக் இருப்பாருங்க, மாற்றமே இல்லை. நம்ம கிட்ட குவாலிஃபை ஃபர்ஸ்ட் மேட்ச்ல GT தோத்தாங்களே, அப்ப ஹார்திக் பாண்டியா என்ன தெரியுமா சொன்னாரு, இதே csk டீமை, dhoni தலைமையிலான டீமை நான் ஃபைனல்ஸில் ஃபேஸ் பண்ண விரும்புகிறேன். கண்டிப்பாக மும்பை நாங்கள் காலி பண்ணுவோம், ஃபைனல்ஸ் வருவோம்னு சொன்னார். சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. அதனால இப்போ லைட்டாக csk ஃபேன்ஸ்க்கு கிளி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் கில்லு, அதே டீமில் கேப்டனா ஹர்திக், என்ன பண்ணுவாங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு இருக்க ஒரு பெரிய நம்பிக்கை, தலை நம்ம பக்கம் இருக்காப்ல, யார் வந்தாலும் கவலை இல்லை, பார்த்துக்கலான்றதான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.